ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபினா உளுந்து பால் தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். இதுக்கு ஒரு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தாலே போதும், நம்ம சூப்பராக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் இன்னைக்கு முழு உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த உளுந்தை நல்லா தண்ணி விட்டு கழுவிடுங்க. ஊற வச்சியும் பண்ணலாம், ஆனால் நான் இன்னைக்கு டைம் இல்லாததால அப்படியே போட்டு வேக வைக்க போகிறேன். நல்லா கழுவிட்டேன். ஒரு கப்பு உளுந்துக்கு ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குது. நாலு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தோரம்பருப்புலாம் வேக வைக்கிற மாதிரி தான். ஊற வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வேகும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் விசில் வைக்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் எடுத்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பாதாம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. இப்போ நம்மளோட உளுத்தம்பருப்பு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த உளுந்தை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். உளுந்து பாலுன்றதால நம்ம வேக வச்ச உளுந்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்க. நல்லா திக்காக சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருக்க பாதாமியும் தோலெல்லாம் எடுத்துட்டு அதையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். பாதாமை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வேக வச்சு கரைச்சி வச்சிருக்க உளுந்து பாலை அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கட்டிலாம் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்க பாதாமை இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாதாம் வேண்டான்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பாதாம் சேர்த்துருக்கேன். இப்போ ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குன்றதால நான் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளோட பால் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. இந்த பால் வந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த பால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஏற்கனவே நம்ம உளுந்தெல்லாம் வேக வச்சதால இது லேசாக கொஞ்சம் சூடான உடனே இறக்கிடலாம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான உளுந்து பால் செஞ்சுருக்கோம். இந்த உளுந்து பாலை நீங்கள் கருப்பு உளுந்து வச்சு கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக என் சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.